வணக்கம் முத்துக்குமார்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். நீங்க இலங்கையில இருந்து இங்க வந்திருக்கீங்க. உங்களை சந்தித்ததில், இந்த மகளிர் தின நாளில் உங்களை சந்தித்ததில் அம்மாவாக நான் வந்து ரொம்ப ஒரு பையனை பார்த்த மாதிரி எனக்கு ஒரு மகிழ்ச்சியான தருணமாக இதை நினைக்கிறேன். இலங்கை மண்ணிலிருந்து இங்க வந்த காரணம் என்ன?
இல்லை, இலங்கையிலேருந்து இப்போ நாங்கள் இந்தியா வம்சாவளியாக இலங்கையில் இருக்கிறோம். அது எங்களோட உறவுகள் இங்கே எங்கே இருக்கிறாங்கங்கிற தேடல் இருக்குது. அந்த வகையில் அந்த குளித்தலை, புதுக்கோட்டை இப்படி எல்லாம் தேடி வந்தோம். எதேச்சியா முகநூலின் மூலமாக இவ்வாறான ஒரு மகளிர் தினம் நடக்குது, அது ஏன் பரம்பரையில் சார்ந்தவர்கள் நடக்குதுங்கிற சந்தோஷத்தை புரிஞ்ச உடனே நான் இதில் பங்கு பெறலாம், உறவுகளை சந்திக்கலாம் அப்படின்னு நான் இந்த பங்கு
நீங்க இலங்கையிலயும் இப்ப வந்து தேவேந்திர குல வேளாளர்னு சொல்றாங்களா, இல்ல எப்படி நீங்க பட்டியல்ல இருக்கீங்களா? இல்ல
இலங்கை பொறுத்தளவில் இந்த சாதிய பாகுபாடுக்குள்ள இல்லை, அது இலங்கை வாரம் இல்லை, இலங்கை இனம் ரீதியாகத்தான் இருக்கு.
இனம் ரீதியாக
இருந்தாலும் இன ரீதியாக தான் இருக்கு. இலங்கையில் அந்த மாதிரியான பாகுபாடுகள் இல்லை.
பாகுபாடு?
இருந்தாலும் கூட உறவுகள் ரீதியாக திருமணம், அரசியல் இதுக்குள்ள நாங்கள் என்னைக்குமே உறவுகளா சேர்ந்துதான் இருக்கிறோம்.
கண்டிப்பா
ஆமா, அது அந்த பட்டியல் அந்த மாதிரியான ஒரு பாகுபாடுகள் இலங்கையில இல்லை.
பாகுபாடுகள் இல்ல.
இலங்கை யாப்புலே அது இல்லை.
இல்ல.
இனம், மதம், மொழி, ஜாதி என்ற அடிப்படையில் பாகுபாடு இருக்க முடியாது அப்படிங்கிறது இலங்கை யாப்புல இருக்கு.
இலங்கை வந்து ஒரு உதாரணமா எடுத்துக்கலாம்.
ஆமா ஆமா, இலங்கை
அப்ப அங்க வந்து பெண்களுடைய அரசியல் இது வேலை வாய்ப்புகள் இதெல்லாம் பெண்கள் அதிகமா செயல்படுறாங்களா?
பெரிய விஷயம். இப்ப இந்த கடந்த தேர்தலில் பெண்களின் அரசியல் பிரவேசம் மிகவும் அதிகமாக இருந்தது. குறிப்பா எந்த சமூகமான மலையக சமூகம், இந்திய வம்சாவளி சமூகத்துல கூட 3 தமிழ் பெண்கள் பாராளுமன்றத்தை அலங்கரிக்கிறாங்க.
சூப்பர் சூப்பர்,
நிறைய தமிழ் பெண்கள் இன்னைக்கு அதிகப்படியாக வளர்ந்து வர்றது பெருமைக்குரியது. அதில் அக்கா மாதிரி உங்களோட அருமையெல்லாம் பார்க்கும்பொழுது பெரிய சந்தோஷம் அந்த தொடர்புகள்.
கண்டிப்பா மிக்க மகிழ்ச்சிமா. நம்ம இலங்கையில் உள்ள மக்கள் அனைவரும் இன்னும் நல்லா வாழ்றதுக்கு அம்மாவுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி சரிங்க அக்கா, ரொம்ப சந்தோஷம்.
இந்த இலங்கை வாழ் மக்கள் அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. எனக்கும் இந்த வாய்ப்பை தந்த அஜய் சகோதரர் உட்பட எங்கள் அனைவருக்கும் எனது நன்றிகள், வாழ்த்துக்கள்.